என் பேர் கார்த்திகா, நான் எருக்கூர்லேருந்து வரேன். ஹிந்து மதத்தார்கள் கிருஷ்ணர் அவங்க மாமா ஹம்சரை கொண்டதுனால தீபாவளி கொண்டாடுறாங்க. கிறிஸ்டின் மதத்தார்கள் இயேசு பிறந்ததை கிறிஸ்து கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. ஆனால் முஸ்லீம் மதத்தார்கள் ரம்ஜான், பக்ரீத், மொஹரம் கொண்டாட காரணம் என்ன?
ஒவ்வொரு மதத்தினுடைய பண்டிகையை பற்றி கேட்குறாங்க. இஸ்லாத்துக்கு வந்துங்க ரெண்டு பண்டிகை தான் இருக்குது. முஹர்ரம்னு ஒரு பண்டிகை இல்லை, ஆனால் கொண்டாடுறாங்க, அதனால கேட்குறாங்க. எங்கள் மார்க்கத்தை பொறுத்தவரை நோன்பு பெருநாள் ரம்ஜான் ஒன்று இருக்குது. அது எதனால் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், ஒரு மாத காலம் நாங்கள் விரதம் இருக்கிறோம். விரதம் என்று சொன்னால் சைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிட அந்த மாதிரி விரதம் இல்லை, எதுவுமே சாப்பிடாத விரதம். எந்த ஒரு பொருளும் சாப்பிடாமல், பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல், மனைவியோட கணவன் மனைவி சந்தோஷமாக கூட இருக்க மாட்டாங்க அந்த நேரங்களில். பகலில் பதிமூணு பதினாலு பதினஞ்சு மணி நேரங்கள் தினசரி என்ன செய்கிறோம், அப்படி பட்னியாக இருக்கிறோம். எதுக்காக இருக்கிறோம் என்று கேட்டால், இறைவன் கட்டளையிட்டான் என்பதற்காக நம்ம அந்த அந்த பயிற்சியை பெறுறோம். அது ஒரு மாதம் முடிந்த பிறகு முத முதல்ல பகலில் சாப்பிட போகிறோம். ஒரு மாதம் பூரா பகலில் சாப்பிடாம இருந்து, ஒரு மாதம் பூரா காலையில் சாப்பிடாம இருந்து, ஒரு மாதம் அந்த கண்ட்ரோல், இறைவனுடைய கட்டுப்பாடு விளக்கப்படுது இல்லையா? விளக்கப்பட்ட உடனே அடுத்த வந்து ரம்ஜான்கிற பண்டிகை வருது. அப்போ ஒரு மாத காலம் நம்ம காலையில் சாப்பிடலை, இப்போ கடவுள் நமக்கு சாப்பிட அனுமதிச்சிருக்கிறாரு. ஒரு மாத காலம் பகலில் நம்ம சாப்பிடலை, கடவுள் இப்போ அனுமதிச்சிருக்கிறாரு என்கிற ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக ரம்ஜான் பெருநாள். ரம்ஜான் பெருநாள் என்பது இந்த ஒரு மாத காலம் இறைவன் கட்டுப்படுத்திய காரணத்தினால் நாங்கள் பகலில் சாப்பிடவில்லை, இப்ப இறைவன் அனுமதித்திருக்கிற காரணத்தினால் அதை நாங்கள் சாப்பிடுகிறோம் என்பதுதான் ரம்ஜானுடைய நோக்கம். நோன்பினால் ஒரு பயிற்சி அடைந்து விட்டு அந்த கட்டுப்பாடுகள் விலக்கி கொள்ளப்படும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். இறைவனுக்காக நம்ம கட்டுப்பட்டு இருந்தோம், இறைவன் அந்த கட்டுப்பாடை விலக்கி நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. அந்த ஃப்ரீடத்தை கொண்டாடுவத விதமாக ரம்ஜான் பெருநாள் கொண்டாடுகிறோம். இது ரம்ஜானுடைய நோக்கம். அடுத்து வந்து பக்ரீத் பெருநாள், ஹஜ் பெருநாள்ங்கிறது இருக்குல்ல, ஹஜ்ஜுக்கு போறாங்கல்ல, அந்த நேரத்தில் கொண்டாடுற பண்டிகை வந்து ஹஜ் பெருநாள். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனுடைய ஒரு உள்ளத்திலையும், அதாவது கடவுளை நம்புறவங்களை சொல்றேன், கடவுளை நம்பாதவங்களை விட்டுருங்க, கடவுளை நம்பக்கூடியவங்க உள்ளத்துல கடவுளுக்காக நம்ம ஏதாவது பலி கொடுக்கணும், கடவுளுக்காக அர்ப்பணிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணம் முத்தி போய் சில நேரங்கள் என்ன ஆயிரும்னா, கடவுளுக்காக மனுஷனே பலியிட்டுருவாங்க. கடவுளுக்காக வேண்டி பிள்ளையை பலியிடுவாங்க, கடவுளுக்காக வேண்டி சின்ன பெண் குழந்தைகளை கடை பலியிடுவாங்க, அடுத்தவங்க பிள்ளையை கடத்திட்டு வந்து பலியிட்டுருவாங்க, புதையல் கிடைக்குதுங்கிறதுக்காக வேண்டி எவனே கொண்டாந்து குழந்தைகளை பலியிட்டு விடுவார்கள். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்க, கிரானைட்டு ஊழல் நடந்த சகாயம் சோதனை பண்ணுறாருல, அந்த கிரானைட் மோசடி வந்து பறக்கத்தா நல்லா நடக்கணும் என்பதற்காக வேண்டி அங்கே பலி கொடுத்துருக்குறாங்க. நரபலி, மனுஷனை பலி கொடுத்துருக்குறாங்க. பலி கொடுத்தால் இந்த தொழில் நல்லா நடக்கும், எலும்பு கூடுகள்லாம் தோண்டி எடுக்கிறாங்க. அப்போ மனுஷனை கடவுளுக்கு பலியிடணுங்கிற லெவலுக்கு மனிதன் சென்று விடுகிறான். சில நேரங்களில் சில மனிதர்கள், எல்லாரும் செய்வதில்லை, சில மனிதர்கள் கடவுளுக்காக நம்ம ஏதாவது செய்யணும் என்று சொல்லும் பொழுது ஒரு மனுஷனையே பலி கொடுப்போம், பிள்ளையை கொடுக்கறது இல்லாம அடுத்த பிள்ளையெல்லாம் கொண்டு போய் கொடுத்துறாங்க. இது இருக்குது. இது ஆதி காலத்தில் இருக்கும் பொழுது இப்ராஹிம் என்கிற ஒரு ஒரு தீர்க்கதரிசி, ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தினவர், நபிகள் நாயகத்துடைய அவங்களுக்கெல்லாம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முந்தின ஒருத்தர், அவருடைய வழித்தோன்றலாகத்தான் இந்த முகமது நபியை வர்றாங்க. இந்த காபாங்கிற கட்டடத்தை கட்டினவர் அவர் தான், இப்ராஹிம். அந்த இப்ராஹிம் என்கிற அந்த தீர்க்கதரிசி என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவருடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி இறைவன் வந்து ஒரு காட்சி ஏற்படுத்துறான். மகனை அறுத்து பலியிட போகும் பொழுது திடீர்னு கூப்பிட்டு நிறுத்து, அந்த ஆட்டை பலியிடு என்று ஒரு ஆட்டை பலியிடுமாறு அந்த கட்டளையை மாத்துறான். இதன் மூலமாக கடவுளுக்கு நீ பலியிட நினைத்தால் மனிதன் அல்லாத பிராணிகளைத்தான் பலியிடணுமே தவிர மனுஷனை பலியிடக்கூடாது. உன் மகனை பலியிட போனில தப்பு, நீ ஆட்டை பலியிடு என்று சொல்லி இந்த நரபலியை, கடவுளுக்கு மனுஷனை பலி கொடுத்தல் என்கிற அந்த கெட்ட கொள்கையை உலகத்திலிருந்து அழிப்பதற்காக வேண்டி இந்த ஆட்டை பலி கொடுத்து நீ அதை நிறைவேற்றிக் கொள் என்று அவர் செஞ்சார். அதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் நாங்கள் கொடுக்குறோம். ஆட்டை அறுக்கிறோம்னு சொன்னா அதை வதை செய்யறது இல்லை, அது மூலம் ஒரு மெசேஜ் வைக்கிறோம். நீ கடவுளுக்கு பலியிடுறதா இருந்தா மனுஷனை கொன்றாத, மனுஷனை காப்பாற்றுவதற்காக வேண்டி பலியிடணுங்கிற எண்ணம் உனக்கு வறுமையானால் அதிகபட்சமா ஆடு மாடு அதை அறுத்து பலியிடணுமே தவிர உன்னை போன்ற சக மனிதனை கொன்று விடாதே, நரபலியை கொடுத்து விடக்கூடாது என்று தடுப்பதற்காக வேண்டி எங்களுடைய இறைவன் அது ஒரு வடிகால், ஒரு முறையான ஒரு வடிகால் இல்லாட்டி தப்பான வழிக்கு போயிடுவான். கல்யாணம்ன்ற ஒரு வடிகால் இல்லாட்டி விபச்சாரத்துக்கு ஒரு மனுஷன் போயிடுறான். அதே மாதிரி இந்த பலியிடுதலுக்கு ஒரு முறையை சொல்லலை என்று சொன்னா என்ன நடக்கும்? மனுஷனை பலியிட்டுருவான். நீங்கள் வரலாறு எடுத்து ஆயிரத்தி நானூறு ஆண்டு வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் நீங்க நரபலி கொடுத்து பார்த்தே இருக்க மாட்டீங்க. கடவுளுக்காக வேண்டி, சாமிக்காக வேண்டி தர்காவில் போய் அல்லது பள்ளியாசல்ல போய் எந்த ஒரு முஸ்லீமும் ஒரு முஸ்லீம் மகனையோ மகளையோ அறுத்து பலியிடுறதை பார்க்க மாட்டீங்க. ஏன்? அது தவறு. மனு கடவுளுக்கு மனுஷனை பலியிடக்கூடாது. இந்த மெசேஜ் அழுத்தமாக இப்ராஹிம்ங்கிற தூதர் வழியாக சொல்லப்பட்டு அதை நபிகள் நாயகமும் எங்களுக்கு வலியுறுத்தின காரணத்தினால் அந்த தியாகத்தை மெச்சி போற்றி நாங்க என்ன செய்யறோம்? நரபலியை விட்டு மனித குலத்தை இறைவன் காப்பாற்றி இருக்கிறான். அதுக்கு ஒரு நன்றி கடனாக அந்த நாங்கள் பலியிடுகிறோம். பலியிடுவதோட அதை வந்து வேற மாதிரி அதை வீணாக்கி விட